இருக்கிறவரும் இருந்தவரும் வருகிறவருமாகிய சர்வ வல்லமுள்ள தேவனாகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தினாலே உங்களுடனான பரிபாலனத்தில் நான் Golda Mayor. இன்றைக்குமாய் பரிசுத்த உபவாசத்தை குறித்து தியானிக்கப் போகிறோம். 40 நாள் லெந்தெனும் பரிசுத்த உபவாசம் இந்த பிப்ரவரி மாதத்தில் ஆரம்பமாகிறது. ஏற்கனவே நிறைய பிரசங்கங்களை சொல்லியிருக்கிறேன். ஆதாம் ஏவாள் அவங்க 2 பேரையும் ஆண்டவர் அவ்வளோ ஆசீர்வாதங்களை கொடுத்துட்டு சொல்கிறாரு, நீங்கள் இல்லை சகல விருட்சத்தின் கனியும் புசிக்கலாம், நன்மை தீமை அறியத்தக்க கனியை மாத்திரம் புசிக்க வேண்டாம்னு சொல்கிறார். அதுக்கு பேர் நன்மை தீமை அறியத்தக்க கனி. அது ஆப்பிள் இல்லை. ஆப்பிள் வந்து உன்னத பாட்டில் பியோர் லவ்வுக்கு ஆண்டவர் குறிப்பிடுறார் ஆப்பிள். ஆதாம் ஏவாளுக்கு ஆண்டவர் தடை பண்ணினது வந்து நன்மை தீமை அறியத்தக்க கனி, that's all. அப்போது அது புசிக்கும் நாளில் சாகவே சாவீர்கள் அப்படின்னா, இப்போ நம்ம என்ன சாகாமலாக இருக்கோம், எல்லோரும் தான் சாகுறாங்க அப்படின்னா, அதை புசிக்காமல் இருந்தால் சாகாமல் இருந்திருப்பாங்க. ஆனால் அவங்க வந்து கள்ளங்கபடி இல்லாமல் இருந்தவங்க அதுக்கப்புறம் கள்ளப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. ஃபஸ்ட்டு தங்களை மறைக்க ஆரம்பித்தாங்க. வழக்கமாக ரெகுலராக ஆண்டவர் பேச வருவார், சந்தோஷமாக பேசிக்கிட்டு இருந்த பிள்ளைங்க அதுக்கப்புறம் காணலை. சாத்தான் பேச்சை கேட்டு அவங்க அந்த கனியை புசித்ததுனால நிர்வாணிகள்னு காணப்பட்டு ஒளிய ஆரம்பித்தாங்க, பின்வாங்க ஆரம்பித்தாங்க. சாதாரண மனுஷியான நானே என்கிட்ட ரெகுலராக நல்லா பேசிகிட்டு இருக்க ஆடு கொஞ்சம் 2 நாள் வரலங்கும்போதே என்னோடய எதிரி கான்டாக்ட் பண்ணிட்டான்னு புரிஞ்சுக்குவேன். அது கொஞ்சம் பிறகு பேக் அடிக்க ஆரம்பிக்கும். அதனாலேயே every time use and throw பண்ணுறதுக்கு ரெடியாகவே இருக்காள். எப்போ போனாலும் ரேட்டு அப்படின்னு கேட்டை லாக் பண்ணக்கு ரெடியாகவே ஏமேன்ற நான் வச்சுருக்கும்போது தேவன் எப்படி இருப்பார்? அவருடைய சிருஷ்டிப்பாகிய நான் அப்படி இருக்கும்போது என் சிருஷ்டிகர் எப்படி இருப்பார்? கவனமாக இருப்பார். நம்முடைய காரியங்களில் நம்மளை சுற்றி என்ன நடக்குங்கிறதுல கர்த்தர் கவனமாக இருப்பார். யாருக்கிட்ட ஏமாற விட மாட்டார். அப்போது அவர் நியமித்த அவர் வகுத்த கட்டளைகளை நாம் கருத்தாய் கை கொள்ளும்போது எவ்வளவு ஆசீர்வதிக்கப்படுவோம் அப்படிங்கிறது. வருஷத்தின் எதெல்லாம் ஆண்டவர் சொன்ன அந்த புசிக்கக்கூடாது என்று விலக்கின கனியை போலத்தான் வருஷத்தின் மற்ற எல்லா நாட்களிலும் ஆண்டவர் நம்மளுக்கு நல்லா புசிக்கலாம், சந்தோஷமாக இருக்கலாம், சம்பிரமமாய் வாழலாம்னு சொல்லியிருக்கிறாரு. வருஷத்தின் நடுவில் ஒரு 46 நாள் வரும். 40 நாள், அதாவது ஆண்டவர் ஊழியத்தினுடைய ஆரம்பமும் கடைசியிலிருந்து உபவாசம் ரெண்டு சேர்த்து நம்ம 46 நாளாக கை கொள்கிறோம். இந்த லெந்தனும் பரிசுத்த உபவாசத்தை குறித்து மோசேயின் உபவாசத்தை உங்களிடம் தியானிக்கலாம், உங்களுடன் தியானிக்கலாம் என்று இருக்கிறேன். மோசே எப்படி உபவாசிச்சிருக்காரு? அங்கே அவன் அப்பம் புசியாமலும் தண்ணீர் குடியாமலும் இரவும் பகலும் 40 நாள் கர்த்தரோடே இருந்தான்.
அவன் 10 கற்பனைகளாகிய உடன்படிக்கையின் வார்த்தைகளை பலகைகளில் எழுதினான். யாத்திராகமம் 34ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம். 40 நாள் அப்பம் புசியாமலும் தண்ணீர் குடியாமலும். சீனாய் மலையிலிருந்து அவர் இறங்கி வரும்போது அவருடைய முகம் அவ்வளவு பிரகாசமாக இருந்தது. 40 நாள் உபவாசத்தில் நீங்கள் ஒன்றும் அப்படி சுத்தமாக அப்பம் புசியாமல் தண்ணீர் குடியாமலாம் இருக்க வேண்டாம். சம்பிரமமான எல்லாத்தையும் ஒதுக்கி, இப்போ என்வி நல்லா விரும்பி சாப்பிடுங்கன்னா NV totally should be avoided. Vegetarian மட்டும் சாப்பிட்டு, நீங்கள் டேப்லெட் எடுத்துக்கன்னா 3 வேளை சாப்பிடலாம். ஆனாலும் கூடுமான ஒரு வேளை உபவாசிக்கலாம். கர்த்தர் கல்யாணமானவங்களை உபவாசிக்க அனுமதிக்கவில்லை. உன் மாம்சமானவனுக்கு உன்னை ஒழிக்காமலும் இருப்பதும் அல்லவோ எனக்கு உகந்த உபவாசம்ட்டார். நீங்கள் போய் வாழுங்கன்ட்டாரு. ஆனால் உங்கள் வீட்டு வாலிப பிள்ளைங்க உபவாசம் பண்ண வேண்டியது கட்டாயம். அது எப்படி இருக்க முடியும்? அது எப்படி சாப்பிடாம இருக்க முடியும் அப்படின்னா அது உங்கள் விருப்பம். அதுக்கப்புறம் வருஷம் ஃபுல்லாகவே கொஞ்சம் தரித்திரம் அதிகம் இருக்கும். நிறைய விஷயங்களுக்கு கையேந்த வேண்டியிருக்கும். அந்த 40 நாள் ஸ்ட்ரிக்டாக நீங்கள் ஃபாஸ்டிங் ஃபாலோ பண்ணுவீர்களே ஆனால் வருஷத்தின் மற்ற நாட்கள் சுகிர்த சம்பந்தமாய் சுக வாழ்வை வாழலாம். கிறிஸ்தவ ஜீவியம் எம்மைக்கும் மறுமைக்கும் சௌபாக்கிய ஜீவியம். இந்த பரிசுத்த உபவாச நாட்களிலே நான் ஏன் இந்த வீடியோ இப்போ ரெக்கார்ட் பண்ணுறேன் அப்படின்னா, ஐயோ எங்களுக்கு தெரியாதுல்ல, நீங்கள் அப்போ சொல்லியிருந்தால் தெரிஞ்சிருக்கும் அப்படிங்க இல்லாமல் கை கொள்ளுங்கள். வாழ்வோ தாழ்வோ, சுகமோ துக்கமோ, your choice. நீங்கள் எப்படி ஆண்டவருக்கு பிரியமாக வாழ்கிறீர்களோ அதற்கு தக்க ஆசீர்வாதமோ சாபமோ நீங்கள் வருவித்துக் கொள்வீர்கள். சகல ஆசீர்வாதங்களுடன் நான் Golda Mayor. ஆமென்.